வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு ஊடாக இனவாதம் தலை தூக்க இடமளிக்கப்படாது என்கிறார் நலிந்த ஜேதிச. தையிட்டி காணி தொடர்பிலும் கருத்து. தொடர்ந்தும் தலைமறைவாகியுள்ள செவ்வந்தி, சன்மானத்தை அதிகரித்த காவல்துறை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்திற்கு சவாலானது, அரச ஊழியர்களின் வாக்கு முக்கியமானது என்கிறார் ரோஹிதா. விடுதலை புலிகளின் ஆயுதத்தை தேடி கிண்ணியாவில் அகழ்வு, ஏமாற்றமடைந்த புலனாய்வு பிரிவு. வடக்கு கிழக்கில் மீண்டும் மழை, இடிமின்னல் அபாயம் குறித்து எச்சரிக்கை. சென்னையில் சிக்கிய இருபத்தி எட்டு கிலோ தங்கம், நால்வர் கைது. அமெரிக்கா திரும்பி வந்துவிட்டது, அமெரிக்க காங்கிரஸில் ட்ரம்ப் உரை.
வடமாகாணத்தில் காணியை விடுவிப்பதன் ஊடாகவோ அல்லது காணியில் நிர்மாணப் பணிகளை மேற்கொள்வதன் ஊடாகவோ நாட்டில் மீண்டும் இனவாதமும் மதவாதமும் தலை தூக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என Sri Lanka அரசாங்கம் அறிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் தையிட்டி விகாரை காணி தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜேதிச, அந்த பகுதியில் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் அந்த மக்களின் காணியை விடுவிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ඊළඟ යෝජනාව තිබුණේ ශ්‍රී ලංකන් ගුවන් සේවය.
வடக்கில் ஏதாவது ஒரு காணியை விடுவிப்பதனூடாகவோ அல்லது ஏதாவது ஒரு காணியில் நிர்மாண பணிகளை மேற்கொள்வதனூடாகவோ நாட்டில் மீண்டும் இனவாதமும் மதவாதமும் தலை தூக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. இனங்களுக்கிடையில் சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கே அரசாங்கத்துக்கு பெரும்பான்மையான மக்கள் ஆணை கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த முறை வரவு செலவு திட்டமூடாக அதிக தொகை வடக்குக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதோடு விசேட கவனமும் செலுத்தப்பட்டுள்ளது. எனவே மீண்டும் மதவாதத்தையும் இனவாதத்தையும் உருவாக்க இடமளிக்காமல் அனைவரும் இலங்கையர்கள் என்கின்ற வகையில் செயற்படுவதே எமது இலக்காகும். இதன் அடிப்படையிலேயே இலங்கையர் தினம் ஒன்றை எதிர்வரும் அக்டோபர் அல்லது நவம்பரில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே நாட்டின் அமைதிக்கு இடையூறு ஏற்படுத்தும் எந்த தரப்பினருக்கும் அரசாங்கம் பதிலளிக்கும். பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய நிலையில் தலைமறைவாகியுள்ள இஷாரா செவ்வந்தி தொடர்பான தகவலை வழங்குவோருக்கு அறிவிக்கப்பட்ட வெகுமதியை Sri Lanka காவல்துறை திணைக்களம் அதிகரித்துள்ளது.
பாதாள உலகக்குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பத்தொன்பதாம் தேதி கொழும்பு நீதிமன்ற வளாகத்திற்குள் வைத்து சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை சம்பவத்துடன் நீர்கொழும்பு கட்டுவெல்லக்கமவைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான இஷாரா செவ்வந்தி என்ற பெண் அடையாளம் காணப்பட்டிருந்தார். இவர் கொழும்பு நீதிமன்ற வளாகத்திற்குள் சஞ்சீவவை கொன்ற துப்பாக்கிதாரருக்கு உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனையடுத்து தலைமறைவாகியுள்ள அவரை கண்டுபிடிக்க காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இந்த கொலை தொடர்பில் செவ்வந்தியின் தம்பி மற்றும் தாயார் உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். செவ்வந்தி தொடர்பில் தகவல் தெரிவிப்பவர்களுக்கு ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் சன்மானம் வழங்கப்பட உள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த தொகை ஒரு மில்லியன் ரூபாவில் இருந்து அதிகரித்துள்ளது. இதேவேளை அவரை பற்றிய தகவல் தெரிவிப்பவர்களின் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படுவதை காவல்துறை திணைக்களம் உறுதி செய்துள்ளது. இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் Sri Lanka அரசாங்கத்துக்கு சவாலானது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார்.
මේ අවුරුද්ද.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படவில்லை. வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறும் தினத்தன்று வாக்கெடுப்பு திகதியை அறிவிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே தாமதப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. விரைவாக திகதியை அறிவியுங்கள். இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்தின் மீதான மக்களின் நிலைப்பாட்டை உறுதியாக வெளிப்படுத்தும். தேசிய மக்கள் சக்தி இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ளது. ஆகவே இந்த தேர்தல் அரசாங்கத்துக்கு மிகவும் முக்கியமானது. அரசாங்கத்தின் குறை நிறைகளை நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். பேசுவதை குறைத்துவிட்டு செயற்படுங்கள் என்று அரசாங்கத்திடம் அன்புடன் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அரச சேவையாளர்களின் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை, இருந்ததும் இல்லாமல் போய்விட்டது என்று அரச சேவையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். யார் குறிப்பிடுவது உண்மை? புத்தாண்டுக்கு முன்னர் உண்மையை தெரிந்து கொள்ள முடியும். அரசாங்கம் குறிப்பிடுவதைப் போன்று சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருந்தால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரச சேவையாளர்கள் ஆதரவாக வாக்களிப்பார்கள். பொய் உரைத்திருந்தால் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களிப்பார்கள். ஆகவே இடம்பெறவுள்ள தேர்தல் அரசாங்கத்துக்கு மிகவும் தீர்மானம் மிக்கது. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் உள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பகுதிக்கு காவல்துறை பாதுகாப்புக்கு மேலதிகமான கண்காணிப்பு பணிக்கு மயான அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் ஐவரை நியமிக்க யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பான வழக்கின் கலந்தாய்வு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா தலைமையில் நேற்று நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் காணாமலாக்கப்பட்டோர் சார்பில் சட்டத்தரணி தற்பரனும், முறைப்பாட்டாளர் சார்பில் சட்டத்தரணி சுகாசும், நல்லூர் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், மயான அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்ட மயானத்துக்கு காவல்துறை பாதுகாப்பு உரிய வகையில் வழங்கப்பட வேண்டும் என்றும், காவல்துறை பாதுகாப்புக்கு மேலதிகமாக குறித்த மயானத்தினுடைய அபிவிருத்தி சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு பணியை மேற்பார்வை செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என சட்டத்தரணிகளால் கோரப்பட்டுள்ளது. இதனை ஆராய்ந்த நீதவான் மயான அபிவிருத்தி சங்கத்தின் சார்பில் ஐந்து உறுப்பினர்களை பணியில் ஈடுபடுத்த அனுமதி வழங்கியுள்ளார்.
Trincomalee Kinniya Upparu பகுதியில் ஆயுதங்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எனினும் எந்தவொரு ஆயுதங்களும் இதன்போது மீட்கப்படவில்லை. திருகோணமலை குற்ற விசாரணை புலனாய்வு பணியக பிரிவும் கொழும்பு குற்ற விசாரணை புலனாய்வு பிரிவும் இணைந்து இந்த நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தது. திருகோணமலை குற்ற விசாரணை புலனாய்வு பணியக பிரிவு கிண்ணியா காவல்துறை ஊடாக நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட வழக்கின் பிரகாரம் அகழ்வு பணிகளுக்கு நீதவானால் அனுமதி வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகள் இயக்கத்தினரின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த பகுதியே இது எனவும் தெரிய வருகின்றது. அந்த காலப்பகுதியில் பொதுமக்களின் குடியிருப்பு பிரதேசமாக இது காணப்பட்டதுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு கடைசி பகுதியில் அங்கிருந்து மக்கள் வெளியேறினர். மீண்டும் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பொதுமக்கள் இங்கே மீள்குடியேறி இன்று வரையில் அந்த பிரதேசத்தில் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பணியக பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களை தொடர்ந்து அந்த இடத்திற்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் நேற்று மதியம் அகழ்வு பணிகள் ஐந்து மணித்தியாலங்களாக இடம்பெற்ற போதிலும் ஆயுதங்கள் எதுவும் மீட்கப்படவில்லை. இதன் காரணமாக தோண்டப்பட்ட இடம் மீண்டும் மண் போட்டு நிரப்பப்பட்டுள்ளது. Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சுயசரிதையானது ஒரு வாழ்க்கை வரலாற்று படமாக தயாரிக்கப்பட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அதே சமயம் தற்போதைய அரசாங்கம் அரசு அதிகாரிகளையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தி அதனூடாக தமது அதிகாரத்தை விஸ்தரிப்பதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
අද මේ ආණ්ඩුව උත්සාහ කරන්නේ මේ රටේ දේශපාලන අධිකාරිය.
தற்போதைய அரசாங்கம் அரசு அதிகாரிகளையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தி அதனூடாக தமது அதிகாரத்தை விஸ்தரிப்பதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்குமே முயற்சி செய்து வருகிறது. இதனால் தான் அரசாங்கம் உரிய தொழில்துறையினர் மற்றும் தொழிற்சங்கத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தாமல் தாம் விரும்பியவாறு தன்னிச்சையாக தீர்மானம் ஒன்றை மேற்கொள்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் புலனாய்வு பிரிவை வலுவிழக்கச் செய்து காவல்துறை மற்றும் புலனாய்வு பிரிவின் உயர் பதவிகளுக்கு அரசியல் நியமனங்களை வழங்கி அவர்கள் மீது அழுத்தங்களை பிரயோகித்ததனால் அதன் பின்விளைவுகளையும் அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. தற்போதைய அரசாங்கமும் காவல்துறை மற்றும் சட்டமாதிபர் திணைக்களத்தை தமக்கு அடிபணியச் செய்து அவர்களை தாம் விரும்புவது போன்று இயக்குவதற்கு முனைகிறது. அது மாத்திரமன்றி தேர்தலுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் அவர்களுக்கென தனித்த கொள்கை விஞ்ஞாபனம் ஒன்றை வெளியிட்ட அரசாங்கம் தற்பொழுது அதில் இருந்து விலகி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கை திட்டத்தையே தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்கிறது. இருந்தாலும் எமது கட்சி அவ்வாறு செயற்படவில்லை. நாம் முன்னரும் இப்போதும் மாறுபடாத ஒரே கொள்கையை அடிப்படையாக கொண்டே பயணிக்கின்றோம். இது இவ்வாறு இருக்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் வாழ்க்கை பயணம் தொடர்பில் ஒரு திரைப்படத்தை தயாரிக்கும் திட்டமும் இருக்கிறது. அது மாத்திரமன்றி தற்போது அது குறித்து குறும் திரைப்படம் ஒன்று தயாராகி வருவதுடன் புத்தகம் ஒன்றும் எழுதப்பட்டு வருகிறது.
யாழ்ப்பாணத்துக்கும் திருச்சிக்கும் இடையிலான விமான சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணத்துக்கும் திருச்சிக்கும் இடையிலான விமான சேவையை இண்டிகோ விமான நிறுவனம் எதிர்வரும் முப்பதாம் தேதி முதல் ஆரம்பிக்க உள்ளது. மதியம் ஒன்று இருபத்தைந்திற்கு திருச்சி விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் விமானம் இரண்டு இருபத்தைந்து மணிக்கு யாழ்ப்பாண விமான நிலையத்தை சென்றடைய உள்ளது. மீண்டும் மாலை மூன்று பத்து மணிக்கு யாழ் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு மாலை நான்கு ஐந்து மணிக்கு திருச்சி விமான நிலையம் சென்றடையும் என குறிப்பிடப்படுகின்றது. இலங்கை மின்சார சபை மற்றும் இந்திய நிறுவனம் ஒன்றின் ஒத்துழைப்புடன் சம்பூரில் நிறுவப்படவுள்ள சூரிய மின்சக்தி நிலையத்தை நிர்மாணிப்பதற்கான முன்மொழியப்பட்ட இடத்தை கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர பார்வையிட்டுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் பொழுது பொதுமக்கள் இடம்பெயர்ந்திருந்த நிலையில் குறித்த காணியானது முதலீட்டு ஊக்குவிப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மகிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தின் பொழுது குறித்த காணியானது அனல் மின் நிலையத்திற்காக ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கு பொதுமக்கள் பாரிய அளவில் எதிர்ப்பினை தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து குறித்த திட்டமானது கைவிடப்பட்டு தற்பொழுது சூரிய மின்சக்தி திட்டமாக மாற்றமடைந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கைக்கு எதிர்வரும் மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விஜயம் செய்து சம்பூர் சூரிய மின்சக்தி நிலையத்தை திறந்து வைக்கவுள்ள நிலையில் கிழக்கு மாகாண ஆளுநர் அந்த இடத்தினை பார்வையிட்டுள்ளார். இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முதல் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளில் காலப்போக நெல், சிறுதானியம் மற்றும் வெங்காயம், புகையிலை போன்ற பணப்பயிர்களின் அறுவடை காலமாக தற்போது காணப்படுவதன் காரணமாக மேற்குறிப்பிட்ட நாட்களை கருத்தில் கொண்டு தமது அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்தது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அத்துடன் பாடசாலைகளின் விளையாட்டுப் போட்டிகளையும் மேற்குறிப்பிட்ட நாட்களை கருத்தில் கொண்டு திட்டமிடுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மார்ச் மாத மழை வீழ்ச்சியானது அயன இடையொருங்கல் வலய செயற்பாட்டினால் தூண்டப்பட்ட மேற்காவுகை செயன்முறை மூலம் கிடைப்பதால் இடிமின்னல் தாக்கங்கள் காணப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே மக்கள் இடிமின்னல் தாக்கங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவ மக்களுக்கான தவக்காலம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதனை முன்னிட்டு ஒவ்வொருவர் நெற்றியிலும் சாம்பல் பூசப்பட்டு மனம் திரும்பி நற்செய்தியை நம்புமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் வாழ்கின்ற கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளை நினைவு கூறும் தவக்காலத்தின் முதல் நாள் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதனை சாம்பல் புதனென்றும் திருநீற்று புதனென்றும் அழைப்பார்கள். இயேசு பாலைவனத்தில் நாற்பது நாட்கள் நோன்பிருந்தது முதல் அவர் கல்வாரி மலையில் சிலுவையில் உயிர் துறந்தது வரையிலான அவருடைய திருப்பாடுகளை நினைவு கூறும் வகையில் எமது வாழ்வில் ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும் காலமாக இந்த தவக்காலம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் ஒரு நேர உணவு தவிர்ப்பும் சுத்த போசனமும் கடைபிடிக்க கிறிஸ்தவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சென்னை மெரினாவில் இருபத்தெட்டு கிலோகிராம் தங்கம் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மெரினாவில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்ட பொழுது மகிழுந்தில் கொண்டுவரப்பட்ட தங்கத்தை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். தங்கத்தை காரில் கொண்டு வந்த நான்கு பேரை கைது செய்துள்ள காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க காங்கிரசின் கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றியுள்ளார். தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையாக உரையாற்றியுள்ளார். ஜனவரி மாதம் பதவியேற்றுள்ள ட்ரம்ப் காங்கிரஸில் உரையாற்றுவது இதுவே முதல் முறையாகும். அமெரிக்கா திரும்பி வந்துவிட்டது என்றும் நாங்கள் இப்போதுதான் தொடங்குகின்றோம் என்றும் அவர் உரையாற்ற ஆரம்பித்த போது குடியரசுக் கட்சியினர் கரவொலி எழுப்பி வரவேற்றுள்ளனர். எனினும் ஜனநாயக கட்சியினர் சத்தமிட்டு எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். உக்ரைனுக்கான ராணுவ உதவியை இடைநிறுத்திய பின்னர் கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு இருபத்தைந்து வீத வரி விதிப்பை அறிவித்ததை அடுத்து அவர் உரையாற்றியிருந்தார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு ஊடாக இனவாதம் தலை தூக்க இடமளிக்கப்படாது என்கிறார் நலிந்த ஜயதிஸ்ஸ. தையிட்டி காணி தொடர்பிலும் கருத்து. தொடர்ந்தும் தலைமறைவாகியுள்ள செவ்வந்தி சன்மானத்தை அதிகரித்த காவல்துறை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்திற்கு சவாலானது, அரச ஊழியர்களின் வாக்கு முக்கியமானது என்கிறார் ரோஹிதா. விடுதலை புலிகளின் ஆயுதத்தை தேடி கிண்ணியாவில் அகழ்வு, ஏமாற்றமடைந்த புலனாய்வு பிரிவு. வடக்கு கிழக்கில் மீண்டும் மழை, இடிமின்னல் அபாயம் குறித்து எச்சரிக்கை. சென்னையில் சிக்கிய இருபத்தி எட்டு கிலோ தங்கம், நால்வர் கைது. அமெரிக்கா திரும்பி வந்துவிட்டது, அமெரிக்க காங்கிரஸில் ட்ரம்ப் உரை.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.